இன்னும் ஏன்பா யோசிச்சுட்டு இருக்கீங்க? அதான் டாக்டரே சொல்லிட்டாங்கல்ல, போங்கப்பா, போய் கதிரண்ணனை கூட்டிட்டு வாங்க.
அமுதா, உன் வேதனை என்னங்கிறது எனக்கும் புரியுதுமா. இருந்தாலும் நம்ம போய் கூப்பிட்ட உடனே கதிர் வருவாங்கிறது என்ன நிச்சயம்?
மாமா, அத்தை பாதிக்கப்பட்டிருக்கிற விஷயம் தெரிஞ்சா ஒருவேளை கதிரத்தை இங்க வர சம்மதிப்பாரு.
நாமெல்லாம் கதிர் கதிர்னு உருகுனாலும் அவங்க அதை குமரன்னு பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நாம அந்த வீட்டுக்கு போறதே அவங்க யாருக்கும் பிடிக்கல. ஆதாரம் அது இதுன்னு என்னென்னமோ கேக்குறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம கதிரை இங்க கூட்டு வர முடியும்?
கண்டிப்பா முடியும் சிவா. அண்ணன் ஏன் இங்க வரமாட்டேங்கிறாரு யோசிச்சு பாத்தியா? அகல்யா இந்த வீட்டுக்கு வரதுனாலதான். அவங்க இங்க வராம இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அண்ணன் நம்ம வீட்டுக்கு வருவாரு. அது மட்டும் இல்லடா, அம்மா அண்ணா அண்ணனுக்கு உயிர். அவங்க இப்படி உடம்பு முடியாம கிடக்காங்கன்னு கேள்விப்பட்டாலே போதும், அண்ணன் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துருவாரு.
அக்கா, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னே எனக்கு தெரியல. அந்த செண்பகவல்லி இப்பெல்லாம் ரொம்ப கோவப்படுறாங்க. நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. எந்த முகத்தோட அந்த வீட்டுக்கு போக சொல்ற?
இங்க பார் சிவா, அவங்க ஏன் கோவப்படுறாங்க? நீங்க எல்லாரும் எப்ப பார்த்தாலும் அகல்யாவை தூக்கி வச்சு கொண்டாடுறதுனால தான் அவங்களுக்கு கோவம் வருது. அது மட்டும் இல்ல, நமக்கு நம்ம அண்ணன் தான் முக்கியம், அவங்க முக்கியம் இல்லைங்கிற மாதிரி பேசுறதுனால தான் அவங்க கோவப்படுறாங்க. அவங்க இடத்துல யாரு இருந்தாலும் இதே மாதிரி தான் பேசுவாங்க. இது வரைக்கும் அந்த செண்பகவல்லி என்னைக்காவது கடுமையான வார்த்தையை பேசிருக்காங்களா? இல்லல்ல.
நீ பேசுறது உன் ஒருத்திக்கு மட்டும்தான் சரியாப்படும், எங்க யாருக்கும் சரியாப்படல. உனக்கு ஆரம்பத்தில இருந்தே அகல்யா மேல இருக்கிற வெறுப்பு இன்னொரு பொண்ணை உனக்கு அண்ணிய கற்பனை பண்ணி பார்க்க வைக்குது.
நான் என்ன சொன்னாலும் குறை கண்டுபிடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்புறம் எப்படி அதுல இருக்க நியாயம் புரியும்?
இங்க பாரு, நான் ஒண்ணு ஒண்ணு குறை சொல்லல, நீ தான் அகல்யாவை ஏதாவது குறை சொல்லணும்னே சொல்லிட்டு இருக்கிற.
இங்க பார் சிவா, என்கிட்ட வாதம் பண்றது இப்ப முக்கியம் இல்ல. அம்மா உடம்பு சரியாகணும், அதுக்கு நீ என்ன பண்ண போற?
நீ என்னக்கா இப்படி?
என்னங்க கொஞ்சம் இருங்க. இப்ப நமக்கு அத்தை சரியாகிறதா முக்கியம். அதை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு மூத்த மருமக அகல்யாவா இல்ல செண்பகவல்லியான்னு பேசுறது முக்கியம் இல்ல.
என்ன ரம்யா, நீயும் அக்காவோட சேர்ந்து பேசிட்டு இருக்கிற?
நீங்க ஒரு தடவை போய் கதிரத்தானே கூப்பிட்டு பாருங்க. அவர் வரலன்னு சொன்னாருன்னா அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு முடிவு பண்ணிக்கலாம்.
ம்
ஆமாண்டா சிவா, அவ சொல்ற மாதிரி சரியோ தப்போ நாமளும் ஒரு தரம் போய் கதிரை கூப்பிட்டு தான் பார்ப்போமே.
நான் அங்க எல்லாரும் ஒரு கட்சியில சேர்ந்துட்டீங்க, இனிமே நான் சொல்றதை கேட்கவா போறீங்க? சரி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிக்கிறேன் அவனை கூப்பிடலாமா வேண்டாமான்னு. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பார்க்கலாம்.
அப்பா என்னப்பா இது, இவ்வளவு தூரம் சொன்ன பிறகு யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு போறான். இவன் போறத பார்த்தா அங்க போவான்னு தோணவே இல்லப்பா. நீங்களே போய் அண்ணனை எப்படியாவது கூட்டிட்டு வந்துருங்கப்பா.
ஆ.
என்ன சிவா இது? இப்படி எதுவுமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? நான் என்னன்னு நினைக்கிறது? சிவா என்னாச்சு?
அம்மாவை நினைச்ச எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
சிவா என்ன பாரு, அத்தைக்கு என்னாச்சுன்னு சொல்லு. ஐயோ, இப்படி மௌனமா இருந்தா என்ன அர்த்தம்?
இன்னைக்கு அம்மா கதிரை பாக்குறதுக்காக அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க.
எப்போ?
காலையில ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
அஞ்சு மணிக்கா?
ஆமா, கொட்டுற பணியில அந்த வீட்டு வாசல்ல நின்னுட்டு நான் உன்னை பெத்தவன்னு சொல்லுடான்னு யாசகம் கேட்டுட்டு இருந்தாங்க.
ஐயோ கடவுளே, ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்றாங்க?
எனக்கு எதுவுமே புரியல. அகல்யா, கதிர் காணாம போன போது கூட நாம எப்படியாவது அவனை தேடி கண்டுபிடிச்சிடலாங்கிற நம்பிக்கையோட இருந்தோம். ஆனா இப்ப அவன் கண் முன்னாடி இருந்துகிட்டு நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் பார்த்து நீங்க யாருன்னு கேட்டு எல்லார் மனசையும் நொறுக்கிட்டான். அதை தாங்க முடியாம அம்மா ராத்திரி முழுக்க புலம்பிட்டே இருந்தாங்க. ஏன் அகல்யா, எதுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது? பெத்த தாயோட கண்ணீர் கூட அவனை மாத்தாத அளவுக்கு அப்படி என்ன கதிர் கல்லஞ்சுக்காரனா மாறிட்டான்?
அது கல் நெஞ்சம் இல்ல சிவா, ஈகோ. நான் கொஞ்ச நாள் முரட்டுத்தனமா அவரை புறக்கணிச்சல, அதுக்கு இப்படி பதில் சொல்றாரு. பக்கத்திலே வந்து உட்காந்துட்டு முடிஞ்சா என் ஈகோட மோதி பாருன்னு சவால் விடுறாரு.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன ஈகோ வேண்டி கிடக்கு? அப்படியே இருந்தாலும் அவன் பிடிவாதத்தெல்லாம் உன்கிட்ட காட்ட வேண்டியது தானே, அம்மாட்ட எதுக்கு காட்டணும்? அவங்க என்ன தப்பு பண்ணாங்க?
அவர் ஒரு திரை போட்டிருக்காரு, அது போட்டதுக்கு அப்புறம் கிழிச்சிடக்கூடாதுன்னு மேலும் மேலும் திரை போட்டுட்டு இருக்காரு. உங்களை எல்லாரும் ஏத்துக்கிட்டா என்னையும் ஏத்துக்கணும்ல, அதுதான் காரணம்.
நீ ஆயிரம் விளக்க சொல்லாத இல்லையா, என்னால அதை ஒத்துக்க முடியாது. பெத்த தாய்கிட்டே அவனுடைய பிடிவாதத்தெல்லாம் காட்டுறது. இப்ப அதனால என்னாச்சு? அவனோட நினப்புல அம்மா எழுந்திருக்க முடியாத அளவுக்கு போயிட்டாங்க. டாக்டர் வந்து செக்அப் பண்ணிட்டு பெருசா பிரச்சனை இல்லைன்னுட்டாங்க. ஆனா கதிர் வந்தா தான் அவங்களால எழுந்து நடமாட முடியும்னு சொல்லிட்டாங்க.
அடக்கடவுளே, சமந்தி அம்மாவுக்கு இப்ப எப்படி இருக்கு?
என்னன்னு சொல்ல சொல்றீங்க? கதிர் கதிர்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இப்ப அவனை போய் கூப்பிடுறதா வேண்டாமா ஒண்ணுமே புரியல.
என்ன சிவா, போய் கூப்பிட வேண்டியதுதானே?
என்ன அகல்யா நீ, நாம போய் கூட்ட உடனே வந்துட போற மாதிரி பேசிட்டு இருக்கிற. அவன் தான் நான் கதிர் இல்ல குமரன் குமரன் வாய்க்கிழியே சொல்லிட்டு இருக்கானே, அவன்கிட்ட பேசி எப்படி புரிய வைக்கிறது?
தான் ஆடாட்டாலும் தா சதா ஆடுன்னு சொல்லுவாங்க. நீ போய் கூப்பிட்டு பாரேன்பா.
ம்,
இல்ல அத்தை, எனக்கு என்னவா அவன் வருவாங்கிற நம்பிக்கை சுத்தமா இல்ல.
உன் நம்பிக்கையை தூக்கி குப்பை தொட்டியில போடு. அத்தைக்கு இப்படி இருக்கும்போது அவர் வருவாரு வரமாட்டாருன்னு நீ எப்படி முடிவு பண்ண முடியும்? அவர்கிட்ட நிலைமையை எடுத்து சொல்லி நம்ம தான் கூட்டிட்டு வரணும். அப்படி அவர் வரலன்னு சொன்னாலும் நம்ம எப்படியாவது இழுத்துட்டு வரணும் சிவா.
அகல்யா, நீ போமா, நீ போய் நிலைமையை எடுத்து சொல்லி அவரை கூப்பிட்டு பாரு, கண்டிப்பா வருவாரு.
ம் சரி, அதுக்கு முன்னாடி நான் போய் அத்தைய பாத்துடுறேன். வா சிவா.
ஆ வரேன் அத்தை.
சரி சிவா.
என்ன சார் இன்னைக்கு என்ன பிரச்சனை பண்ண வந்தீங்க?
பிரச்சனை எதுவும் பண்றதுக்கு வரல சார். கதிரை பார்த்து ஒரு உதவி கேட்கணும்.
கதிரா? ஏன் சார் உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? இங்க பாருங்க சார், என் மாப்பிள்ளை பேரு குமரன். மறுபடியும் மறுபடியும் உங்க மகன் நினைச்சிட்டு வர்றது அவ்வளவு நல்லது இல்ல.
அது அது ஒரே ஒரு தடவை கதிரை இல்லை குமரனை பார்த்துட்டு போயிடுறேன் சார்.
எதுக்கு
அது அது வந்து ஒன்றும் இல்லை சார். என் பொண்டாட்டி இன்னைக்கு காலையில் இங்கே வந்துட்டு போனதுலேருந்து.
யார் கூட பேசிட்டு இருக்கீங்க?
கதிர்
சார்? இல்லைங்க சார். என்ன சார் சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டு இருக்கீங்க?
கதிர்
சார், நான் கதிர் இல்லை, என் பேர் குமரன்.
சரிப்பா சரி, இனிமே நான் உன்னை குமரனே கூப்பிடுறேன். ஆனால் எனக்காக ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு தடவை வீட்டுக்கு வர்றியாப்பா?
என்ன சார் விளையாடுறீங்களா?
இல்லை சார், என் மனைவியோட உடல்நிலை இப்போ ரொம்ப மோசமாக இருக்கு. காலையில் இங்கே வந்துட்டு போய் படுக்கையில் விழுந்தவ தான் இன்னும் எழுந்திருக்கவே இல்லை. கதிர் கதிர்னு புலம்பிக்கிட்டே இருக்கா. டாக்டர் கதிரை கூட்டிட்டு வந்து அவகிட்ட காட்ட சொல்லிட்டாங்க. அதான் உன்ன சாரி, உங்களை வந்து கதிரா நடிகன்னு சொல்றேன்.
சார் இதெல்லாம் சரிப்பட்டு வராங்க சார்.
என்ன சித்தப்பா சரிப்பட்டு வராது?
வாமா, நீ ஏன் வந்து இந்த கூத்த கேளு.
சார் நீங்க எங்க எங்க? சார் நீங்க எங்க எங்க?
வேற ஒண்ணும் இல்லம்மா, இவர் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்க கதிரு கதிருன்னு புலம்பிட்டு இருக்காங்களாம். டாக்டரு கதிரை கூப்பிட்டு வந்து காட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதுக்காக நம்ம குமரனை கதிரா நடிக்கிறதுக்காக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
பள்ளி, என்னால் முடியாதுன்னு சொல்லிடு.
என்னால் உங்களுக்கு சிரமம்தான், ஆனா எனக்கு வேற வழி தெரியல. அன்னைக்கு உங்க மகனா என்னால தர முடியும்னு சொன்னேன். அந்த ஒரு வார்த்தையை நம்பித்தான் நான் இப்போ வந்திருக்கேன்.
கதிர் காணாம போனதுலேருந்து எங்க வீட்டுல சந்தோஷமே காணாம போயிடுச்சு. அவ அழுதா மற்றவங்களும் அழுதுருவாங்களோன்னு கதிர் இல்லாத குறைய தான் மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு அமுக்கிக்கிட்டு இருக்கா. இப்போ என் மனைவியோட உடல்நிலை ரொம்ப மோசமாயிக்கிட்டே வருது. இந்த மாதிரி சமயத்துல தான் கதிர் மாதிரியே இருக்கிற இவரை பார்த்ததும் நாங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இவர் எங்க கதிர் இல்லைங்கிற குழப்பம் வந்ததும் அவ உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டா. அவளை காப்பாத்துறதுக்கு குமரன் கதிரா வரணும். இதை பாருப்பா, நீ என் மகன் உருவத்தில் இருக்க, உன்னோட அப்பா ஸ்தானத்துல இருந்து கேட்கிறேன், என் மனைவியை காப்பாத்த என்னோட நீ வீட்டுக்கு வரணும்ப்பா. தயவு செஞ்சு வீட்டுக்கு வாப்பா.
இந்த பிரசாதம் வாங்கிக்கோங்க. ஏன் தயங்குறீங்க? இந்தாங்க. கவலைப்படாதீங்க மாமா, அத்தைக்கு ஒன்னும் ஆகாது. இதை வாங்கிக்கங்க. இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே இந்த செண்பகவல்லி சொன்னா ஒரு விஷயத்த செய்யாம விடமாட்டா. இப்பவும் சொல்றேன், உங்களுக்கு மகனா சிவாவுக்கு அண்ணனா இவரை என்னால் அனுப்பி வைக்க முடியும். ஆனா
புரியுதுமா, அகல்யாவை மனசுல வச்சுக்கிட்டு தான் நீ இப்படி எல்லாம் பேசுறேன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா நான் குமரனை எங்க வீட்டுக்கு தான் கூப்பிடுறேன்.
பயப்படாதீங்க, நான் இவரை உங்களோட அனுப்பி வைக்கிறேன்.
வள்ளி,
ஏன் சித்தப்பா டென்ஷன் ஆறீங்க? நம்மளால முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு பண்றது ஒன்றும் தப்பில்லை. இவரோட ஒய்ஃபை நம்மளால காப்பாற்ற முடியுங்கிறப்ப அந்த வாய்ப்பை உதாசீனப்படுத்த வேணான்னு எனக்கு தோணுது. நானும் குமரனும் இவரோட வீட்டுக்கு போய் அத்தையை பார்த்துட்டு வரோம். ஆனா கதிரா இவரை நடிக்க வைக்க முடியாது. அப்படி பண்றது தப்பும் கூட. இவர் அத்தை கிட்ட குமரனாவே பழகட்டும், அதுவே அவங்களை குணப்படுத்தும்னு எனக்கு தோணுது.
எப்படியோம்மா குமரனை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக அனுமதி கொடுத்தியே, அதுவே எனக்கு போதும். ரொம்ப நன்றி
வள்ளிமா, உன்னுடைய தயால குணம் அமைதியா போயிட்டு இருக்கிற உன் வாழ்க்கையை பாதிக்காம இருந்தா சரி.
சார். கவலைப்படாதீங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது.
என்னங்க அமைதியா இருக்கீங்க? உங்களை கேட்காம நான் முடிவெடுத்துட்டேன்னு உங்களுக்கு கோவமா? பாவங்க அவங்க ஃபேமிலி. நாம போய் பார்க்கறதால அத்தைக்கு குணமாகுதுன்னா அதை நாம செய்யலாம் இல்லையா?
சரி, நீ சொன்னா நான் வரேன்.
இந்த ஆளால இந்த குடும்பத்துக்கு இன்னும் என்னென்ன பாதிப்பு வரப்போதோ ஆண்டவா.
அக்கா, அத்தைக்கு
கவலைப்படாத ரம்யா, அத்தைக்கு சரியாயிடும்.
அம்மா நல்லா தூங்குறாங்களா?
எங்கங்க அப்பப்போ கதிர் கதிர்னு புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க.
அம்மா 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 இங்க அம்மா என்ன பாரு.
எங்கப்பா? அத்தை, அத்தை, எங்கடா போன? ஐயோ அத்தை, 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 அத்தை.
அம்மா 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 அம்மா.
அத்தை, அத்தை, இப்படிதான்க்கா டாக்டர் கதிரத்தானே கூட்டிட்டு வந்து காட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எப்படி நாம கதிரத்தானே கூட்டிட்டு வர முடியும்?
ஐயோ கடவுளே, இவங்க எப்படி சீரியஸா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
இப்போ நாம என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா அவரை போய் கூப்பிட வேண்டியதுதான்.
கூப்பிட்டோன்னா அவன் வருவானா?
அத்தைய பாத்தி இல்ல, அவங்க நிலைமை எடுத்து சொல்லுவோம். அதுக்கப்புறமும் வரலன்னா அப்புறம் என்ன பண்றதுன்னு பாக்கலாம். வா, நாங்க வரோம் ரம்யா.
வானா வா.